உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த டெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான இந்த எக்ஸாம் அறிவிப்பு. ஸோ சொன்னபடி வருமா அப்படிங்கிறது. அதாவது டெட்டுங்கிறது வருடத்துக்கு இரண்டு முறை நடத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் விதி. ஆனால் அப்படியாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நடத்தப்படலை அப்படிங்கிறது ஒரு துரதிர்ஷ்டவசமான ஒன்று தான். அதே நேரத்தில் இப்போ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா பணியில் சேர்ந்த ஆசிரியர்கள், பட்டதாரி, இடைநிலை ஆசிரியர்கள் வந்து டெட்டு கட்டாயம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் கண்டினியூவாக டெட்டு எக்ஸாம் நடத்தாதனாலும் இன்னொன்று அவர்களுக்கு ப்ரமோஷன் கொடுப்பதில் வந்துட்டு சிக்கல். ஸோ இதனால் கோர்ட்டுக்கெலாம் போயிருந்தாங்க. கோர்ட்டும் வந்துட்டு டெட்டு தேர்ச்சி பெற்றிருந்தால்தான் ப்ரமோஷன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்பட்டிருந்தது. ஸோ இப்படியான ஒரு சூழலில் இப்போ அவர்களும் டெட்டு தேர்வு எழுதி ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. ஏன்னா ப்ரமோஷன் இதனால் அவங்களுக்கு சீனியாரிட்டி இருந்தும் பாதிப்படையுது அப்படிங்கிற ஒரு விடயம். இதோடு இல்லாமல் இப்போ இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களில் இப்போ பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நியமன போட்டித் தேர்வு நடத்த இருக்கிறாங்க. ஸோ அதற்கான அறிவிப்பு வந்துருச்சு. அடுத்து இடைநிலை ஆசிரியருக்கான போட்டித் தேர்வு, ஸோ அது எப்போது அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு இப்போ இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த நிலையில் தான் இப்போ இந்த டெட்டு தேர்வு ஸோ இது நடத்துவதற்கான இப்போ ஒரு சூழல் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆனுவல் பிளானரில் வந்து டிசம்பர் மாதத்தில் இந்த TET first and second paper வந்துட்டு நடத்தப்படும், நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதற்கான எக்ஸாம் வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடத்தப்படும்னு சொல்லப்பட்டது. ஸோ இந்த டெட்டு கட்டாயம் எல்லாருமே எழுதி ஆகணும். அதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா TET first paper T T A TET முடித்தவர்கள் மட்டுமே டெட்டு ஃபஸ்ட்டு பேப்பர் எழுத முடியும். ஏன் இதை சொல்கிறேன்னா, இப்போ கடந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா டெட்டு பிஎட்டு முடித்தவர்களும் வந்து டெட்டு ஃபஸ்ட்டு பேப்பர் வந்து எழுதி தேர்ச்சி பெற்றிருந்தாங்க. இப்போ அந்த ஜிஓ வந்து இப்போ புதுசாக வந்து பாஸ் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா டெட்டு ஃபஸ்ட்டு பேப்பருக்கு எலிஜிபிள் டிடிஏட்டு தேர்ச்சி பெற்றோருக்கு மட்டுமே அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த வகையில் பிஎட் முடித்தவர்கள் அதை எழுத முடியாது. ஸோ அப்போ டெட்டு செகண்ட் பேப்பர் அவர்கள் பட்டதாரி ஆசிரியர்கள் பிஎட் முடித்தவர்கள் எழுதலாம். ஸோ அப்போ பிஎட் முடித்தவர்கள் எழுதலாம் அப்படிங்கிற போது சிலர் கேட்கலாம், எக்கனாமிக்ஸு பிஏ பிஎட் முடிச்சிருக்கேன், எம்காம் பிஎட் முடிச்சிருக்கிறேன், கம்ப்யூட்டர் சயின்ஸில் பிஎட் முடிச்சிருக்கிறேன், ஸோ நாங்கள்லாம் வந்துட்டு இதை எழுதலாமா அப்படிங்கிறது. ஸோ யார் எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம், அடுத்து மேத்தமேட்டிக்ஸ், அறிவியல். அறிவியலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இயற்பியல், வேதியியல், உயிரியல், விலங்கியல். ஸோ இது. அடுத்து சமூக அறிவியல். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வரலாறு அண்டு புவியியல். ஸோ இந்த இந்த மேஜர் படித்தவர்கள் பிஎட் முடித்தவர்கள் தான் இந்த டெட்டு செகண்ட் பேப்பர் எழுத முடியும். சரிங்களா? ஸோ மற்றவர்கள் எழுத முடியுமா அப்படிங்கிறதுக்கு இதிலே உங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த டெட்டு வந்துட்டு ஏற்கனவே நாங்கள் தேர்ச்சி பெற்று இருக்கிறோம். ஏன்னா இப்போ நியமன போட்டித் தேர்வுன்னு ஒன்று வரும்போ வந்தது பிறகு இப்போ தேர்ச்சின்னு ஒன்று இருந்தாலே போதும், நியமன போட்டித் தேர்வு எழுத எலிஜிபிள். ஸோ அப்போ மீண்டும் மீண்டும் வந்துட்டு டெட்டில் தேர்ச்சி பெற்று சான்று வச்சுருக்கக்கூடியவங்க டெட்டு எழுத வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் இந்த பிஎட் முடித்தவர்கள் டெட்டு செகண்ட் பேப்பர் எழுதாமல் ஃபஸ்ட்டு பேப்பர் தேர்ச்சி பெற்று வச்சுருக்கீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் கண்டிப்பாக செகண்ட் பேப்பர் தேர்ச்சி பெற்று தான் ஆகணும், நீங்கள் எழுதி தான் ஆகணும். இதில் இன்னும் வேடிக்கையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தனியார் பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களும் டெட்டு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த டெட்டு அறிமுகப்படுத்தப்பட்ட போது ஸோ இந்த விடயமும் அதில் சுட்டிக்காட்டப்பட்ட ஒரு விடயம். ஆனால் அரசியல் சூழல் பல காரணங்களால் அது வந்துட்டு தொடர்ந்து ஃபாலோஅப்பில் இல்லாமல் இருக்குது. ஆனால் ஒருவேளை தனியார் பள்ளியில் பணிபுரிவதற்கு டெட்டில் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே பணி நியமனம் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு விதி வந்துருச்சுன்னா, கட்டாயப்படுத்தப்பட்டுட்டாங்கன்னா அப்போ பெரும் சிக்கலை ஏற்படுத்தப்பட்டுவிடும். ஸோ அப்போ அனைத்து நபர்களும் பிஎட் முடித்தவர்கள், டிடிஎட் முடித்தவர்கள் இந்த டெட்டு தேர்வை எழுதுவதற்கு தயாராகுங்க. ஸோ அதை தான் உறவுகளை நம்ம சொல்லக்கூடியது. ஸோ பிஜி முடித்தவர்களுக்கு, பிஜி டீச்சராக இருக்கக்கூடியவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு வந்து ஒன்லி பிஜி டிஆர்பி தான். ஸோ ஆனால் இந்த செகண்ட் கிரேட் அண்டு பட்டதாரி ஆசிரியர்கள் நீங்கள் டெட்டு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ நம்ம அரசு வேலைக்கு இனிமேல் இந்த வயதில் போக போகிறோமா அப்படிங்கிறது இருக்கலாம். சிலர் வந்துட்டு நமக்கு இந்த போட்டியில் வந்துட்டு போட்டித் தேர்வு எழுதி நம்ம மீ நம்ம வந்து அரசு பணிங்கிறது இது எட்டாக்கனி அப்படிங்கிறதுல இப்படி ஒரு அசால்ட்டு தனத்தில் பலரும் இருக்கிறது நம்மளால் உணர முடியுது. ஆனால் நீங்கள் இந்த டெட்டு தேர்வு ஒருவேளை எழுதாமல் நீங்கள் விட்டீர்களானால் நீங்கள் தனியார் பள்ளியில் பணிபுரிவதற்கு கூட சிக்கல் ஏற்படலாம். ஸோ கட அடுத்தடுத்த நகர்வுகள் எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் டெட்டு கட்டாயம் எழுதுங்க. ஸோ இதைத்தான் நம்ம சொல்லக்கூடியது. டெட்டுங்கிறது ஒரு எலிஜிபிள் அப்படிங்கிறதான் வச்சுருக்கிறாங்க. கவர்மெண்ட் போஸ்டிங் அப்படிங்கிற போது அதற்கான தனி தேர்வு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. இதுதான் compulsory education act two thousand nine சொல்லப்பட்டிருக்க ஒரு விடயமாகவும் இருக்குது. ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு விதமாக அந்தந்த மாநிலத்தை பொறுத்து இதற்கான சில விடயங்கள் இருக்குது. பட் இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய விடயம் இது. ஸோ இதனை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ டெட்டு தேர்வு கட்டாயம் நீங்கள் எழுதுங்க. இது என்னென்னா, ஆசிரியருக்கு படிச்சுட்டு நீங்கள் இன்னமும் வந்துட்டு இதற்கு தயாராகாமல் இருப்பது உண்மையிலே வேதனைக்குரியது. ஸோ கண்டிப்பாக நம்பிக்கை வைங்க, இந்த தேர்வை எழுதுங்க. ஸோ இந்த தேர்வில் நீங்கள் தேர்ச்சி பெற்றுட்டு நீங்கள் அடுத்து வந்துட்டு போட்டித் தேர்வுக்கு போகும்போது போட்டித் தேர்வில் உங்களுடைய ஓன் சப்ஜெக்ட்டு தான் சிலபஸ் அப்படிங்கிற போது உங்களால் ஈஸியாக வந்துட்டு நீங்கள் ஓன் சப்ஜெக்ட்டு நீங்கள் வந்து அடுத்த போட்டித் தேர்வுக்கு தயாராகலாம். ஸோ போட்டித் தேர்வு தயாராகிட்டு நீங்கள் வந்துட்டு கவர்மெண்ட் போஸ்டிங் போயிடலாம். ஸோ அதற்கான ஒரு வாய்ப்பு இந்த வாய்ப்பு. ஸோ போட்டிகள், ஏன்னா டெட்டில் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டும்தான் போட்டித் தேர்வுங்கிற போது போட்டிகளும் உங்களுக்கு குறையும். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. மினிமம் பாஸ், ஸோ அந்த பாஸ் ஆகிறதுக்கான ஒரு சூழலை உங்களை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ கண்டிப்பாக அடுத்தடுத்த நகர்வில் எப்படியாக நீங்கள் படிக்க வேண்டும், அடுத்து என்னவாக டிஆர்பி போர்டு இரு சொல்ல இருக்கிறாங்க, அடுத்து க பள்ளிக்கல்வித்துறை எப்படியாக செயல்படுத்த இருக்கிறாங்க, இப்படியான தகவலை நீங்கள் தொடர்ந்து பார்ப்பதற்கு கேட்பதற்கு நம் சேனலை நீங்கள் எப்போதும் போல் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான தகவல் உங்களுக்கு தேவையான நேரத்தில் நாம் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.